வக்ஃபு வாரியத்தோட சட்ட திருத்தம் வந்து இப்ப நடைபெற்றுட்டு இருக்குது. இது இந்த
ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ரெண்டு வருஷமாவே இருக்கு மேடம்.
இல்லை இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து ஆக்சுவலாக வக்ஃபு வாரியத்தோட கதை வந்து பல பேருக்கு தெரிகிறது இல்லை. பாகிஸ்தான் பிரிவினையின் போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கிருந்து நிறைய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் போறாங்க. அவர்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காக மட்டும்தான் வக்ஃபு வாரியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் பின்னாளில் இந்த இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிகளை கையகப்படுத்தும் நோக்குடன் congress, திமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, முக்கியமாக congress ஆட்சியில ரொம்ப தாராளமாக அவர்களுக்கு நிறைய நிலங்களை அளித்திருக்கிறார்கள். அந்த நிலங்களை அளித்ததும் பலன் என்ன, யாருக்கு இது பயன்பட்டு கொண்டிருக்கிறது, இல்லை இஸ்லாமியர்களில் நலிவடைந்த பிரிவினருக்கு இது பயன்படுது அப்படி ஏதாவது அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்களான்னா அப்படிலாம் இல்லை. இது சுத்தபத்தமாக வாக்கு வங்கிகளுக்காக மட்டுமே இந்த நிலம் கையகப்படுத்தி பட்டு வக்ஃபு வாரியத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். இதுல நிறைய விஷயங்கள்ல கோவில் நிலங்கள் இதுக்குள்ள உள்ள போகுது. உடனடியாக இது அரசு தலையிட்டு என்ன அந்த அந்த குறுக்கீடுகளை குறித்து தான் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தமும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். உடனே இது உடனே பிஜேபியை எதிர்க்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக எல்லாம் கையில் எடுப்பாங்க. ஆனா இதுல வந்து அரசியலை உள்ள படுத்தாமல் இந்த வாரியம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதன் செயல்பாடுகளை மட்டும் அது பார்த்து கொண்டிருக்கிறதா, இல்லை அது இன்னைக்கு வேற களத்துக்கு மாறி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அரசாங்கம் அதை முறைப்படுத்த வேண்டும். கோவில் நிலங்களை வக்ஃபு வாரியத்துக்கு தாரை வார்த்து கொடுறதுக்கு அனுமதிக்க கூடாது. ஒவ்வொரு மதத்துக்கும் அவங்கவுங்களுக்கான முக்கியத்துவம், நாங்கள் அதை மறுக்கலை. இஸ்லாமியர்களில் இங்கே விட்டு போன நிலங்களை பாதுகாப்பதற்கு உருவாக்கப்பட்ட வக்ஃபு வாரியம் எப்படி கோயில் நிலங்களை கையகப்படுத்தி இருக்க முடியும்? எப்படி அது கோயில் நிலம் அவங்களுக்கு சொந்தமானதாக இருக்க முடியும்? இந்த தார்மீக கேள்வியை எழுப்பினாலே இதுக்கு பதில் கிடைச்சிரும். அரசு வந்து இஸ்லாமியர் வாக்கு வங்கியா கருதாம இதுக்கு நடுநிலையில இருந்து பதில் அளிக்கணுங்கிறது என்னோட ஒன்று.
நேற்று
வக்ஃபு வாரியத்தோட சட்ட திருத்தம் வந்து இப்ப நடைபெற்றுட்டு இருக்குது. இது இந்த
ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ரெண்டு வருஷமாவே இருக்கு மேடம்.
இல்லை இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து ஆக்சுவலாக வக்ஃபு வாரியத்தோட கதை வந்து பல பேருக்கு தெரிகிறது இல்லை. பாகிஸ்தான் பிரிவினையின் போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கிருந்து நிறைய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் போறாங்க. அவர்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காக மட்டும்தான் வக்ஃபு வாரியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் பின்னாளில் இந்த இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிகளை கையகப்படுத்தும் நோக்குடன் congress, திமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, முக்கியமாக congress ஆட்சியில ரொம்ப தாராளமாக அவர்களுக்கு நிறைய நிலங்களை அளித்திருக்கிறார்கள். அந்த நிலங்களை அளித்ததும் பலன் என்ன, யாருக்கு இது பயன்பட்டு கொண்டிருக்கிறது, இல்லை இஸ்லாமியர்களில் நலிவடைந்த பிரிவினருக்கு இது பயன்படுது அப்படி ஏதாவது அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்களான்னா அப்படிலாம் இல்லை. இது சுத்தபத்தமாக வாக்கு வங்கிகளுக்காக மட்டுமே இந்த நிலம் கையகப்படுத்தி பட்டு வக்ஃபு வாரியத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். இதுல நிறைய விஷயங்கள்ல கோவில் நிலங்கள் இதுக்குள்ள உள்ள போகுது. உடனடியாக இது அரசு தலையிட்டு எனவே அந்த அந்த குறுக்கீடுகளை குறித்து தான் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தமும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். உடனே இது உடனே பிஜேபியை எதிர்க்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக எல்லாம் கையில் எடுப்பாங்க. ஆனா இதுல வந்து அரசியலை உள்ள படுத்தாமல் இந்த வாரியம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதன் செயல்பாடுகளை மட்டும் அது பார்த்து கொண்டிருக்கிறதா, இல்ல அது இன்னைக்கு வேற களத்துக்கு மாறி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அரசாங்கம் அதை முறைப்படுத்த வேண்டும். கோவில் நிலங்களை வக்ஃபு வாரியத்துக்கு தாரை வார்த்து போறதுக்கு அனுமதிக்க கூடாது. ஒவ்வொரு மதத்துக்கும் அவங்கவுங்களுக்கான முக்கியத்துவம், நாங்கள் அதை மறுக்கலை. இஸ்லாமியர்களில் இங்கே விட்டு போன நிலங்களை பாதுகாக்கப்பதற்கு உருவாக்கப்பட்ட வக்ஃபு வாரியம் எப்படி கோயில் நிலங்களை கையகப்படுத்தி இருக்க முடியும்? எப்படி அது கோயில் நிலம் அவங்களுக்கு சொந்தமானதாக இருக்க முடியும்? இந்த தார்மீக கேள்வியை எழுப்பினாலே இதுக்கு பதில் கிடைச்சிரும். அரசு வந்து இஸ்லாமியர் வாக்கு வங்கியா கருதாம இதுக்கு நடுநிலையில இருந்து பதில் அளிக்கணுங்கிறது என்னோட ஒன்று.
நேற்று.